மொத்தத்தில் எவ்வளவு பேர் புனித நீர் ஆடி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு கோடியே இருபத்தோரு லட்சம் பேர். கிட்டத்தட்ட நம்முடைய நாட்டினுடைய மொத்த மக்கள் தொகையில சரிபாதி நெருங்கி வரக்கூடிய மாதிரியான ஒரு எண்ணிக்கை. உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு மட்டும் மூன்று லட்சம் கோடி ரூபாய் வருமானம் கிடைச்சு. இந்த நிகழ்வு முடிஞ்ச உடனேயே திரிவேணி சங்கமத்துக்கு போய் அங்க வந்து ஆரத்தி எடுத்து வழிபட்டு நன்றி தெரிவிச்சிருக்காரு, மக்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. இந்த மகா கும்பமேளாவானது வந்து கின்னஸ் புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. எண்பது அடி நீளம், ஐந்து அடி அகலங்குள்ள நீண்ட துணியில வந்து பத்தாயிரம் பேர் வந்து ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. சமூக நல்லிணக்க ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த காங்கிரஸ் களவாணிகள் அவங்களுக்கு வந்து காங்கிரஸுக்காரங்க இதை புறக்கணிச்சிட்டாங்க. தேர்தல் வந்தா மட்டும் நான் கவுல் பிராமணர், புண்ணாக்கு பிராமணர், எதுக்கு அந்த வேஷம் போடணுங்கிறது தான் என்னுடையது. கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் உள்ள மக்கள் தானே கலந்துக்கிட்டாங்க. அப்ப அந்த மக்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும்ல. பலர் வந்து பல விமர்சனங்கள்லாம் பண்ணாங்க. இங்க டிவி சேனல்ல உட்கார்ந்துட்டு இல்லைன்னா சோசியல் மீடியாவில் வந்து பல்வேறு தரப்புல பண்ணாங்க. இவங்கள கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க அல்லது இந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கங்கள், இருபத்தி ஏழு அத்தியாயம். தமிழகத்துக்கு மோடி என்னெல்லாம் பண்ணார், அதை இந்த திராவிடியா மகன்கள் எப்படியெல்லாம் மூடி மறைச்சிருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக எழுதியிருப்போம். இந்த புத்தகத்தினுடைய விலை வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் கொரியர் செலவோட சேர்த்து நானூறு ரூபாய். மற்ற மாநிலங்களுக்கு கொரியர் செலவோட சேர்த்து நானூற்றி ஐம்பது ரூபாய் ஒரு புத்தகத்துக்கு அனுப்ப வேண்டும். அவசியம் நீங்கள் வாங்கி படிக்கணுங்கிறது என்னுடைய ஒரு பணிவான வேண்டுகோள். இது வரைக்கும் வாங்கி படித்தவங்க உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேருக்கோ ரெண்டு பேருக்கோ வாங்க சொல்லுங்கள். இல்லை நீங்கள் வாங்கி முடிக்க முடிஞ்சுன்னா வாங்கி கொடுங்க. ஒரு அஞ்சு பேருக்கோ பத்து பேருக்கோ வாங்கி கொடுத்தீங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் கரத்தை வலுப்படுத்துறதுக்கு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன உதவிகரமாக இது இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. வாங்கி படித்தவங்க அந்த கருத்தை உறுதியாக சொல்கிறாங்க. எனக்கு உதவுறதா நினச்சி கூட நீங்கள் இதை வாங்குங்க. வாங்கிட்டோமே அப்படிங்கிறதுனால ஒரு அத்தியாயத்தை படிச்சிருங்க. படித்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும் தேர்தல் நேரத்தில் இதை எப்படி பயன்படுத்தலாம், இதில் இருக்கக்கூடிய தகவல்களை எப்படி கொண்டு போய் சேர்க்கலாம், குறிப்பாக திமுககாரங்க காங்கிரஸுக்காரங்க இவங்களுக்கெல்லாம் நம்ம எப்படி புரிய வைக்கலாம்ங்கிறதுக்கு இது கண்டிப்பாக யூஸ் ஆகும், பயன்படும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி படிக்கணும். இந்த புத்தகத்தை படிக்கிற வாங்குறதுக்கு நீங்கள் வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். வாட்ஸ்அப்பில் உங்களுடைய அட்ரஸை அனுப்பிவிடுங்க. ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமாக நீங்கள் பணத்தை அனுப்பி விட்டுடலாம். அந்த பணம் அனுப்பின ரெசிப்டை தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டு விட்ருங்க, அவ்வளோதான். எத்தனை புக்குங்கிறதையும் மென்ஷன் பண்ணி விட்ருங்க. நம்பரை சொல்கிறேன், nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதுதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஜிபே நம்பர், இதுதான் ஃபோன் நம் ஃபோன்பே நம்பர். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்பி விடுங்க. புத்தகம் உங்களுக்கு வந்து சேர்ந்துடுறோம். நன்றி. ஒரு கும்பமேளாவை பற்றி ஒரு சின்ன தகவலை நான் வந்து உங்ககிட்ட சொல்லணும். கும்பமேளாங்கிறது வந்து ஒரு நூற்றி பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய நடந்து முடிந்திருக்கக்கூடிய ஒரு மகா கும்பமேளா இது. அதாவது ஜனவரி பதிமூணாம் தேதி முதல் இப்போ பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிவ சிவராத்திரியை முன்னிட்டு அது நாற்பத்தைந்து நாள்கள் நடந்த இந்த புனித நீராடும் நிகழ்வானது நிறைவு பெற்றிருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள பிரயாக் ராஜ் நகரில் தான் அந்த இது நடந்திருக்கு. கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கக்கூடிய அந்த திரிவேணி சங்கமம்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் அந்த புனித நீர் ஆடியிருக்காங்க. இதில் வந்து சாதுக்கள், சன்னியாசிகள், மடாதிபதிகள், அப்புறம் வந்து ஆன்மீக பெரியவர்கள், அப்புறம் பக்தர்கள் எல்லா நாடு தரப்புல நாடு முழுக்க இருந்து வந்திருக்காங்க. இதுவுமே உலக அளவுல இருந்தும் ஏராளமான பேர் வந்திருக்காங்க. நம்ம நாடு தொழிலதிபர்கள் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அதானி, அம்பானி உள்பட ஏராளமான தொழில் அதிபர்கள் வந்து இதில் புனித நீர் குடும்பத்தோடு வந்து புனித நீராடி இருக்காங்க. அதே மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா, அப்புறம் வந்து யோகி ஆதித்யநாத், அப்புறம் வந்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு, இது மாதிரியான பெருமக்கள் எல்லாருமே போய் புனித நீர் ஆடி இருக்காங்க. நீங்கள் வெளிநாட்டு பிரபலம்னு சொல்றது சொல்லும்போது முக்கியமான ஒருத்தரை நம்ம சொன்னாலே எல்லாத்துக்கும் புரிஞ்சிடும். என்ன அப்படின்னா ஆப்பிள் நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ ஐஃபோன் கையில் வச்சுருக்கோம். அந்த ஆப்பிள் நிறுவனத்தினுடைய தலைவர் வந்து ஸ்டீவ் ஜாப்ஸ், இவருடைய மனைவி, அவங்க அவரு காலமாயிட்டார், அவருடைய மனைவி லாரன் பவுல் ஜாப்ஸ், இவங்க வந்து புனித நீராடினாங்க. இவங்க அடிப்படையில் இவங்க வந்து பிறப்பால கிறிஸ்தவ பெண்மணி, இவங்க வந்து நீராடினாங்க. இந்த புனித நீர் ஆடினது மூலமாக மொத்தத்தில் எவ்வளோ பேர் புனித நீர் ஆடி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு கோடியே இருபத்தோரு லட்சம் பேர் எல்லாம் நிறைவு பெற்ற பிறகு அரசாங்க தரப்புல ஊபிய உத்தரப்பிரதேச மாநில தரப்புல வெளியிடப்பட்ட அந்த புள்ளி விவரம் வந்து அறுபத்தி ஆறு கோடி கோடியே இருபத்தி ஓரு லட்சம் பேர். அறுபத்தி ஆறு கோடியே இருபத்தோரு லட்சம்ங்கிறது மிகப்பெரிய எண்ணிக்கை. கிட்டத்தட்ட நம்முடைய நாட்டினுடைய மொத்த மக்கள் தொகையில சரிபாதி நெருங்கி வரக்கூடிய மாதிரியான ஒரு எண்ணிக்கை. இவ்வளவு பேர் வந்து அதில் புனித நீர் ஆடி இருக்காங்க. இதன் மூலமாக உத்தரப்பிரதேச மாநில அரசாங்கத்துக்கு மட்டும், உத்தரப்பிரதேச மாநிலத்துக்கு மட்டும் மூன்று லட்சம் கோடி ரூபாய் வருமானம் கிடைச்சிருக்கு. அந்த மாநில அரசுக்கு அவ்வளவு வருமானம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அதை சார்ந்து மக்களுக்கு அங்க லோக்கல், அங்க அந்த பிரயாக்ராஜ் நகர், அதை சுற்றி உள்ள கிராமங்கள், அந்த பகுதிகளில் உள்ள மக்கள், இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவங்க எல்லோருக்குமே அந்த சின்ன சின்ன வியாபாரம் பண்ணவங்களுக்கெல்லாம் பத்து மடங்கு, பதினைஞ்சு மடங்கு, இருபது மடங்கு வருமானம் அவங்களுக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு. ஏன்னா இது ஒரு பெரிய திருவிழா கோலம். அப்படி திருவிழா கோலமாக இருந்ததுனால இவ்வளவு பெரிய வருமானம் மக்களுக்கும், எல்லாம் சின்ன க பாசிமணி மாலை விற்கிறவங்கள இருந்து ஆரம்பிச்சு, குங்குமம் விற்கிறவங்கல இருந்து ஆரம்பிச்சு, துணிமணி விற்கிறவங்க எல்லாருமே, எல்லோருக்குமே இது ஒரு பெரிய வாழ்வாதாரத்தை அது கொடுத்துருக்கு. அந்த பகுதி ஊப்பியில் உள்ள மக்களுக்கு பெரும்பாலும் நல்ல ஒரு வாழ்வாதாரம் இந்த குறிப்பிட்ட பகுதியில் உள்ளவங்களுக்கு அதிகமான ஒரு வருமானத்தையே அது கொடுத்துருக்கு. இந்த மக்களுக்கெல்லாம் வந்து யோகி ஆதித்யநாத், உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் அப்படிங்கிற அடிப்படையில் யோகி ஆதித்யநாத் வந்து இந்த நிகழ்வு முடிஞ்ச உடனேயே திரிவேணி சங்கமத்துக்கு போய் அங்கே வந்து ஆரத்தி எடுத்து வ வழிபட்டு நன்றி தெரிவிச்சிருக்காரு. மக்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா என்ன இருந்தாலும் ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வந்து மக்கள் தினசரி அவர் திருவிழா கூட்டம், அது ஒரு சந்தோஷமா அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. இருந்தாலும் வந்து நிறைய மக்கள் வரும்போது சில நெருடல்கள், சில கஷ்டங்கள், அவங்களுக்கு அச அசௌகரியங்கள் இருக்க வாய்ப்பு உண்டு. அதுக்கு அவங்க வந்து அந்த மக்களுக்கு அவங்க நன்றி சொல்லியிருக்காரு. பிரதமர் நரேந்திர மோடியும் வந்து இதை நன்றி சொல்லியிருக்காரு. அந்த அடிப்படையில தான் அந்த நன்றி சொல் தெரிவித்த பிறகுதான் வந்து யோகி ஆதித்யநாத் இந்த புள்ளி விவரத்தை வெளியிட்டார். எது மூணு லட்சம் கோடி அரசாங்கத்திற்கு வருமானம் கிடைத்துள்ளது அப்படிங்கிறத சொன்னார். இதில் பங்கெடுத்த எல்லோருக்கும் நன்றி சொன்னார். அதில் ஈடுபட்ட ஈடுபட்டவங்களுக்கெல்லாம் நன்றி சொன்னார். அதாவது அந்த பணியில ஈடுபட்ட, பாதுகாப்பு பணியில ஈடுபட்டவங்க இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொன்னார். இதே சமயத்தில் இந்த மகா கும்பமேளாவானது வந்து கின்னஸ் புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. ரெண்டு வகையான இதுல வந்து இடம்பெற்றிருக்கு. ஒன்று வந்து ஒரே இடத்துல வந்து பதினையாயிரம் தூய்மை பணியாளர்கள் ப அந்த பணியில ஈடுபட்டு து துப்புரவு வேலையை செய்தது வந்து அதிக. இதுக்கு முன்னாடி இருந்தது பத்து லட்ச பத்தாயிரம் பேர் அதிகமாக ஒரே இடத்துல பங்கெடுத்து தூய்மை பணி செய்திருக்காங்க. இதை இப்போ பிரயாக்ராஜ் நகர்ல வந்து ஒரே நேரத்தில் பதினையாயிரம் பேர் வந்து தூய்மை பணியில மேற்கொண்டிருக்காங்க. அதனால அது வந்து கின்னஸ் அப்படின்னா அப்படியே டபுள் ஆகி கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு ஐம்பது சதவீதம் கூடியிருக்கு அந்த மக்கள் தொகையை, மக்கள் அந்த பணியில் ஈடுபட்ட ம எண்ணிக்கை அடிப்படையில் பார்க்கும்போது. அப்போ கின்னஸ் ரெக்கார்டு வந்து பெரிய ரெக்கார்டு ஆகி போச்சுது. இனிமே இதை உடைக்க முடியுமான்னு தெரியல, எப்போ உடைப்பாங்கன்னு தெரியல. மறுபடியும் இன்னொரு கும்பமே கும்பமேளா நடக்கும்போது இது உடையலாம், தெரியாது. ஆனால் இப்போதைக்கு வந்து அந்த வகை வகையில் வந்து அதில் கின்னஸ் புத்தகத்தில் வந்து மகா கும்பமேளாவானது இடம்பெற்றிருக்கு. இன்னொரு டைட்டில்லையும் இடம்பெற்றிருக்கு. அது எப்படி என்ன அப்படின்னா, எண்பது அடி நீளம் ஐந்து அடி அகலங்குள்ள நீண்ட துணியில வந்து பத்தாயிரம் பேர் வந்து ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. சமூக நல்லிணக்க ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. அதாவது இங்க வந்து ஜாதினால நிறைய பிரிவுகள் இருக்கு இப்படி எல்லாம் சொல்லி கட்டமைச்சிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா. இந்த அடிப்படையில அவங்க ஜாதிக்கெல்லாம் அப்பாற்பட்டு கும்பமேளாவுக்கு போனவங்க யாரு எந்த ஜாதின்னு யாருக்குமே தெரியாது. ஜாதியை கடந்து எல்லாரும் சங்கமிச்ச ஒரு பெரிய மாபெரும் திருவிழா. அறுபத்தி ஆறு கோடியே இருபத்தோரு லட்சம் பேர் பக்தர்கள் கலந்து கொண்ட ஒரு மாபெரும் திருவிழா. அங்க யாரும் நீ வந்து எஸ்சியா, நீ பிசியா, நீ எம்பிசியா, நீ எஸ்டியா அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு எல்லாருமே கலந்துக்கிட்ட அந்த ஒற்றுமையின் திருவிழா. அதை வலியுறுத்தி வரையப்பட்ட அந்த ஓவியத்துக்கு வந்து ஓவியத்துல வந்து பத்தாயிரம் பேர் வரைந்த ஓவியம், பத்தாயிரம் பேர் க வரைந்த ஓவியம் அப்படிங்கிறனால அந்த ஓவியமும் வந்து கின்னஸ் ரெக்கார்டில் வந்து இடம்பெற்றிருக்கு. இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அந்த காங்கிரஸ் களவாணிகள் அவங்களுக்கு வந்து காங்கிரஸுக்காரங்க இதை புறக்கணிச்சிட்டாங்க. முக்கியமா வந்து பிரியங்கா, அப்புறம் ராகுல் வின்சி, பிரியங்கா வத்ரா, இவங்க எல்லாருமே வந்து சோனியா காந்தி உட்பட எல்லாருமே வந்து அதை முழுக்க வந்து முத போற மாதிரி ஒரு பாலவா கா பாவலா காட்டிக்கிட்டாங்க. குறிப்பாக அந்த பிரியங்கா வத்ராவும் அப்புறம் வந்து ராகுல் வின்சி இவங்க எல்லாம் வந்து அங்கே போற மாதிரி எல்லாம் முத ஒரு பில்டப் கொடுத்துக்கிட்டாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் போகலை. ஒருவேளை பாராளுமன்ற தேர்தல் இப்போ நடந்துட்டு இருந்து நடக்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும். ஒரு ஒரு வாரம் பத்து நாளையில இல்லை ஒரு மாதம் ரெண்டு மாதம் நடக்கிற மாதிரியான ஒரு இது இருந்திருந்தா இவங்க குடும்பத்தோட போய் அங்கே போய் முங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இவங்க கலந்து கொள்ளாதது வந்து அவங்க மத ரீதியான ஒரு இதாக தான் நான் பார்க்குறேன். இவங்க எல்லாம் கிறிஸ்தவ குடும்பம். இப்போ அவங்க கிறிஸ்தவங்க, தாயார் கிறிஸ்தவச்சி அப்படிங்கிறனால எல்லாருமே கிறிஸ்தவ இதை பின்பற்றி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் தேர்தல் நேரத்தில் கோயிலில் போய் ஏன் நாடகம் போடணுங்கிறத என்னுடையது. நீங்கள் கிறிஸ்தவங்களே வாழ்ந்துருப்பாங்க, அந்த நம்பிக்கையை யாரும் கொச்சப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அது அவங்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கை. நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் அதுக்கு இடம் கொடுத்துருக்கு. யார் வேண்டாலும் என்ன மதத்தை வேண்டாலும் வேண்டுமானாலும் பின்பற்றலாம், வழிபடலாம். அது வழிபாட்டு சுதந்திரம். அந்த அடிப்படையில் அவங்க இருந்துட்டு போகலாம். ஏன் இந்த நாடகம் நடத்தணுங்கிறது தான் என்னுடைய கேள்வி. தேர்தல் வந்தால் மட்டும் நான் கவுல் பிராமணர், புண்ணாக்கு பிராமணர், எதுக்கு அந்த வேஷம் போடணுங்கிறது தான் என்னுடையது. இவ்வளோ பெரிய மக்கள் அறுபத்தி ஆறு கோடியே இருபத்தோரு லட்சம் பக்தர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா மற்ற நாடுகள்ல இருந்தது சொற்ப எண்ணிக்கையில தான் இருக்க வாய்ப்பு இருக்கும். பாகிஸ்தான்ல இருந்து கூட நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாம் எண்ணிக்கையில கம்மியா இருப்பாங்க. பாக்கி எல்லாருமே இந்தியா முழுக்க இருந்து வந்தவங்க தானே. கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் உள்ள மக்கள் தானே கலந்துக்கிட்டாங்க. அப்ப அந்த மக்களுக்கு நீங்க மரியாதை கொடுக்கணும்ல. நீங்க அப்போ உங்களுக்கு அதுல உடன்பாடு இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க கோயில்களுக்கு போகாதுங்க, தேர்தல் நேரத்துல அந்த வேஷம் கட்டாதுங்கிறது தான் என்னுடைய ஒரு கோரிக்கையா இருக்கு. என்னுடைய கருத்து அதுதான், அந்த விமர்சனமே அதுதான். நீங்க வந்து என்னைக்காவது ஒரு இடத்துல வந்து, அதாவது பிரதமர் நரேந்திர மோடி எங்கேயாவது ஒரு இடத்துல போய் அந்த முஸ்லிம்களை பார்த்த உடனே உடனே ஒரு குல்லா போடுற வேலையை எங்கேயாவது பண்ணியிருக்காரு? பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அவருக்கு. அவரு ஒரு தான் ஒரு இந்து, இந்து கோயிலுக்கு போகும்போது குங்குமம் இதெல்லாம் போட்டுக்கிறாரு. முஸ்லீம் பெரியவர்களை சந்திக்கிறாரு, அவங்கள கட்டி தழுவுறாரு, அவங்களுக்குரிய மரியாதையை கொடுக்குறாரு. முஸ்லீம் நாடுகளுக்கு போகும்போது அந்த மத அந்த நாட்டினுடைய அதிபர்கள் எல்லாம் சந்திக்கும் போது கட்டி தழுவுறாரு, அவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுக்குறாரு. ஆனா நான் ஒரு முஸ்லீம்களுக்கு தாஜா பண்றேன்னு சொல்லிட்டு ஒரு குல்லாவை வச்சு அவங்கள ஏமாத்தல, அவங்கள வந்து வஞ்சிக்கல, அவங்கள வந்து அப்படி ஒரு நாடகம் போடல அவர். அதுதான் நேர்மையான அரசியல்னு நான் சொல்லுவேன். நீங்க வந்து ரம்ஜான்ல போய் கஞ்சி குடிக்க வேண்டியது, அப்போ ஒரு குல்லா போட்டுக்க வேண்டியது, அப்புறம் வந்து கிறிஸ்தவ அந்த கிறிஸ்துமஸ் அன்னைக்கு போய் கே கேக்கு வெட்ட வேண்டியது, அங்கே வந்து கிறிஸ்தவங்களுக்கு பெருமைப்படுத்துறதுக்காக இந்துக்களை இழிவுபடுத்தி பேச வேண்டியது. இது ஒரு அரசியல் பிழைப்பா? இது ஒரு ஈன பிழைப்பா இல்லையா? இதைத்தான் நான் இந்த இடத்துல வலியுறுத்துறேன். இவங்க கலந்துக்காம இருந்தது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். கலந்துக்கணும்னு நான் விருப்பப்படல, அது அவங்க விருப்பம். அவங்க விருப்பப்பட கலந்துக்கலாம், விருப்பப்படாம இருந்தால் கலந்துக்காம இருந்துக்கலாம். ஆனால் வழிபாட்டு ரீதியாக அவங்க கிறிஸ்தவங்க இதாக பின்பற்றிட்டு வராங்க அப்படிங்கிறது உண்மை. அப்படி இருக்கும்போது நான் ஒரு இந்துன்னு சொல்லி ஏன் வேஷம் போடணும், ஏன் அந்த நாடகத்தை அரங்கேற்றணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய கேள்வியா இருக்கு. இங்க பல பலர் வந்து பல விமர்சனங்கள்லாம் பண்ணாங்க. இங்க டிவி சேனல்ல உட்காந்துக்கிட்டு இல்லைன்னா சோசியல் மீடியாவில் வந்து பல்வேறு தரப்புல பண்ணாங்க. இவங்களாம் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க அல்லது இந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க. பேரு இந்து பேரா இருக்கும், இல்லைன்னா கிறிஸ்டின் முஸ்லீமா இருப்பாங்க. இந்து மதத்தை இழிவுபடுத்தணுங்கிறதுக்காக தீக்கா அது இதுன்னு ஏதோ ஒரு கதையை சொல்லியிருப்பாங்க. சொல்லிட்டு அவங்க வந்து விமர்சனம் பண்றவங்க எல்லாருமே வந்து அது வந்து அது ஒரு அசுத்த நீர், அதுல போய் நீ இப்போ நீராடி இருக்காங்க, அங்க வந்து அங்க அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் பெரிய பாதிப்பு, அதை வந்து யோகி ஏற்படுத்திட்டு இருக்காரு. பெரிய கின்னஸ் ரெக்கார்டு, எண்ணிக்கையே கின்னஸ் ரெக்கார்டு தான். அறுபத்தி நாற்பத்தஞ்சு நாளையில ஒரே இடத்துல வந்து அறுபத்தி ஆறு கோடியே இருபத்தோரு லட்சம் பேர். இந்த இது இன்னும் ரெக்கார்டில் வரல அங்க அதிகாரப்பூர்வமா. இந்த எண்ணிக்கையே கூட ஒரு கின்னஸ் ரெக்கார்டு பிரேக் தான். இதை வந்து யா என்ன எப்போ முறியடிக்க முடியும்னு, யாரால முறை முறியடிக்க முறியடிக்க முடியும்னு தெரியல. அப்ப இவ்வளவு பெரிய கூட்டம் கூட ஒரே நாள் அதிகமான கூட்டம் கூடினதும் அங்கதான். அதுவே முதல் நாளே நாற்பத்தி ரெண்டு லட்சத்துக்கு மேல போயிட்டாங்க. அப்படின்னா நீங்க ஒரு நாள்னு எடுத்தாலும் சரி, நாற்பத்தஞ்சு நாள்ல எடுத்தாலும் சரி, ஒரு நிகழ்வுன்னு எடுத்தாலும் சரி, எப்படி எடுத்தாலும் அது ஒரு பெரிய ஒரு எண்ணிக்கையில கூடின மக்கள். இதை வந்து கிண்டல் பண்றதுக்காக வேணுக்குன்னே இட்டு கட்டி அங்க வந்து அது தூய்மை இல்லாம கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு சொல் பதில் சொல்றதை விட அந்த யோகி சொன்னார் பாருங்க, யோகி ஆதித்யநாத் உண்மையிலே ஒரு யோகி தான். அது தெளிவா ஒண்ணு சொல்லியிருந்தாரு. அதாவது வந்து என்ன இதை பத்தி சொல்லும்போது அவர் இந்த இவங்களுக்கு பதில் சொல்றத விதமா சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கழுகுகளின் பார்வையில் பிணங்கள் தெரிந்தன, பன்றிகளுக்கு நாற்றம் தெரிந்தது. தெளிவா சொல்லிட்டார். பக்தர்களுக்கு கடவுள் தெரிந்தார், அவ்வளவுதான். இதுக்கு மேல வேற என்ன சொல்ல முடியும்? பக்தர்களுக்கு கடவுள் நம்பிக்கை உள்ள இந்துக்களுக்கு அங்க போன பக்தர்களுக்கு கடவுள் தெரிஞ்சாங்க, அதான் உண்மை. அதே மாதிரி பன்றிகளுக்கு வந்து அங்க நாற்றம் மட்டும்தான் தெரிஞ்சது, வேற எதுவுமே தெரியல. அதே மாதிரி வந்து கழுகுகளுக்கு வந்து அங்க பிணங்கள் தெரிந்தன அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இதுதான் சரியான பதிலா இருக்கும். சரி முத்தாய்ப்பா கடைசியாக ஒரு சின்ன தகவலை சொல்லி நிறைவு பண்ணலாம். மூணு லட்சம் கோடி வருமானம் நாற்பத்தஞ்சு நாளையில உத்தரப்பிரதேச அரசாங்கத்திற்கு, மாநில அரசாங்கத்திற்கு மூன்று லட்சம் கோடி வருமான வருவாய் கிடைச்சிருக்கு இந்த நிகழ்வின் மூலமாக. தமிழக அரசினுடைய வருமானம் கடந்த பட்ஜெட்ல குறிப்பிட்ட வருமானம் எவ்வளவு தெரியுமா? தமிழக அரசு இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் எவ்வளவு வருமா வருவாயை உருவாக்கியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஆண்டுக்கான பட்ஜெட்ல இவங்க குறிப்பிட்டிருந்து எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி பதிமூணு கோடி ரூபாய் தான் வருமானம். ஊப்பியில் இந்த நிகழ்வுக்கு மட்டும் எவ்வளவு? மூணு லட்சம் கோடிக்கு மேலே. என்ன சரியான புள்ளி வரும், அதுக்கு மிச்சம் மீதி உள்ளது இன்னும் வரல. எப்படி எடுத்துக்கிட்டாலும் தமிழகத்தினுடைய ஒரு வருஷத்துக்கான வருமானம் எவ்வளவு வருமோ அந்த வருமானத்துக்கும் அதிகமான வருமா வருவாயை உத்தரப்பிரதேச அரசாங்கத்திற்கு இந்த மகா கும்பமேளா மூலமாக மட்டுமே கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு தகவல். இது மிகப்பெரிய வருமானமும் கூட. பாருங்க, ஓர் ஆண்டுகளாக தமிழகத்துல வந்து எவ்வளவு வருமானத்தை இவங்களால், அதுல பாதி வந்து சாராயம் வித்த வருமானம் தான். சரி இருக்கட்டும், அப்படியெல்லாம் கொண்டு வந்த அந்த வருமானத்துக்கு விட அதிகமான வருமானத்தை ஊபி அரசாங்கத்திற்கு இந்த மகா கும்பமேளா மூலமாகவே கிடைச்சிருக்கு. அதுவும் நாற்பத்தஞ்சு நாளையில கிடைச்சிருக்கு அப்படின்னா அது ஊபி அரசாங்கத்துக்கு மட்டும் கிடைச்ச வருமானம் தான். இது போக அந்த மக்களுக்கு கிடைச்ச வருமானம் இதுல கணக்குல வரல. அது போக மத்திய அரசாங்கத்துக்கு கிடைச்ச வருமானம், ஏன்னா விமான ச இது அப்புறம் வந்து இன்னும் நிறைய த இது இருக்குல்ல, ரயில்வே மூலமாக கிடைச்ச வருமானம், போக்குவரத்துல இன்னும் மற்ற போக்குவரத்து மூலமாக கிடைச்ச வருமானம், அதன் மூலமாக அந்த பஸ் ஓனருக்கு கிடைச்ச வருமானம், இங்க இருந்து டூர் போனவங்க, டூர் மாதிரி புனித யாத்திரை போனவங்க எல்லாம் செலவு பண்ணது எல்லா பக்கத்து மாநிலங்களுக்கும் தான் கூட, தமிழகத்துக்கும் கூட கிடைக்கும், கிடைச்சிருக்கும். இல்லை சின்ன எண்ணிக்கையில் கிடைச்சிருக்கும். ரொம்ப கம்மியான வருமானம் அதன் மூலமாக கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்கும். இங்கேருந்து போனாங்கல்ல, போயிட்டு வர மூலமாக கிடைக்கிறது ரொம்ப கம்மியாக கிடைச்சிருக்கும். ரயில்வே மொழிக்கு ஒரு பெரிய வருமானம் இதில் நிச்சயமாக கிடைச்சிருக்கும். விமானத்துறைக்கு ஒரு பெரிய வருமானம் கிடைச்சிருக்கும். வெளிநாட்டிலேருந்து வந்தது மூலமாகவும் பல அரசாங்க மத்திய அரசாங்க வருமானம் கிடைச்சிருக்கும். எது எப்படியோ தமிழகத்தினுடைய ஓராண்டு வருமானத்தை விட மகா கும்பமேளா வருமானம் வந்து அதிகம் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.